வேப்பிலை என்பது மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு அற்புதமான இலையாகும். வேப்பிலையில் நிம்பின், நிம்பினன், நிமாண்டியல் மற்றும் ஆன்டி பாக்டீரியல், பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் அதிக அளவில் உள்ளன. கசப்பு சுவையுடைய வேப்பிலையை ஒருவர் தினமும் காலையில் சாப்பிட்டு வந்தால் அது நமது உடலில் உள்ள ஏராளமான நோய்களை தீர்க்கிறது. வேப்பிலையை தினமும் சர்க்கரை நோய் கொண்டவர்களுக்கு வேப்பிலை ஒரு அற்புதமான மருந்தாகும். வேப்பிலையை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் அது இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையை குறைத்து சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்கிறது. சர்க்கரை நோய் கொண்டவர்கள் வேப்பிலையை இன்னொரு முறையிலும் பயன்படுத்தலாம். இரண்டு டம்ளர் நீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைத்து அதில் ஏழு வேப்பிலைகளை போட்டு பாதியாக குறையும் வரை கொதிக்க வைத்து பின்பு இறக்கி அதை வடிகட்டி குளிர வைத்து அந்த நீரை காலை, மதியம், மாலை என மூன்று வேளைகளில் குடித்து வந்தால் சர்க்கரை நோய் அதிசயப்படும் அளவில் கட்டுப்படும். வேப்பிலை கொழுந்தை பறித்து காலையில் குழந்தைகளுக்கு வெறும் வயிற்றில் கொடுத்தால் அல்லது வேப்பிலை கொழுந்தினை நீரில் போட்டு கொதிக்க வைத்து ஆற வைக்கப்பட்ட நீரினை கொடுத்தால் அவைகள் குழந்தைகளின் குடல் புழுக்களை அழித்து குணமடையச் செய்கின்றன. வயிற்றுப்போக்குக்கு மிகச் சிறந்த நிவாரணம் வேப்பிலை ஆகும். மூன்று டம்ளர் நீரில் ஐந்து வேப்பிலைகளை போட்டு இரண்டு நிமிடம் கொதிக்க வைத்து அது ஆறிய பின்பு வடிகட்டி அதில் தேன் சிறிது கலந்து கொடுத்தால் வயிற்றுப்போக்கு குணமடையும். மலேரியாவை குணமாக்க ஒரு பாத்திரத்தில் மூன்று டம்ளர் நீரை ஊற்றி அதில் ஏழு வேப்பிலைகளை போட்டு அது ஒரு டம்ளர் நீராகும் வரை கொதிக்க வைத்து இறக்கி அதை வடிகட்டி காலையிலும் மாலையிலும் குடித்து வந்தால் மலேரியா நோய் என்பது குணமடையும். சளி தொந்தரவை நீக்க ஒரு பாத்திரத்தில் மூன்று டம்ளர் நீரில் ஏழு வேப்பிலைகளை போட்டு சுண்ட காய்ச்ச வேண்டும். பின்பு அதை வடிகட்டி வெதுவெதுப்பான நிலையில் காலையில் எழுந்ததும் அல்லது இரவில் தூங்கும் முன்பு குடித்து வந்தால் சளியிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும்.
மேலும் அடிபட்ட காயங்களில் கொதிக்க வைத்து ஆற வைத்த வேப்பிலை நீரை ஊற்றி கழுவினால் அது பாக்டீரியா தொற்றுகளை தடுக்கும். ஒருவர் தினமும் சிறிது வேப்பிலையை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் அது மஞ்சள் காமாலை, கல்லீரல் நோய்கள், கீழ்வாதம், பக்கவாதம், இதய நோய்கள், நோய் எதிர்ப்பு சக்தி, இரத்த ஓட்ட சீராக்கம், சரும அலர்ஜி மற்றும் புற்றுநோய்கள் என பல்வேறு நோய்களுக்கு ஆற்றல் பெற்ற மருந்தாக பயனளிக்கின்றன. இத்தனை நோய்களை விரட்டும் செலவில்லாத வேப்பிலையை கண்டால் இனி விட்டு விடாதீர்கள்.